எஃப்எம் செட்டப் நிறைய பேர் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் பாருங்க, நிறைய பேர் வந்து more than ten channels, more than twenty channels, more than thirty channels, இந்த மாதிரி சேனல்ஸ்லாம் நிறைய பேர் ரிசீவ் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா,
Sir good evening sir. இன்றைக்கி டியூன் பண்ண கெயின் லேசாக குறைச்சி வச்சு பார்த்தேன். இன்றைக்கி ஒரு நாற்பது சேனல் கவர் ஆகுது சார். அந்த உங்களுக்கு வீடியோ கொஞ்சம் ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறேன், பாருங்கள் சார். வணக்கம்.
அப்படியே என்கிட்ட சொல்ல.
வேலுநாச்சி தாயே, உடன் வாழ்ந்தவர் இறந்த.
ඒ ලෙනගේ එකතු කරගෙන ගිහින් අම්මා ලෙනේ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், ஒரு எஃப்எம் டாபிக். நண்பர்களே, நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும். தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துருக்கு. அதான் நண்பர்களே, எல்லாமே பாருங்க, உங்களுக்கு எஃப்எம் ஸ்டேஷன்ல இருந்து யாரெல்லாம் more than hundred kilometre, more than two hundred kilometres டிஸ்டன்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு பாருங்க, எஃப்எம் சேனல்ஸ் வந்து ரொம்ப கிரெயினியாக இருக்கும், ரொம்ப நாய்ஸாக இருக்கும். ஒரு ஒன் ஆர் டூ சேனல்ஸ் வரும். சில பேருக்கு கிடைக்கவே கிடைக்காது. அவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணுவாங்க, கிடைக்காது. ஸோ ஒரு எஃப்எம் இருந்தால் நல்லா இருக்குமே, நல்லா என்டர்டெய்னிங்காக இருக்குமே, நமக்கு எந்த விதமான என்டர்டெயின்மெண்ட்டும் நம்ம நம்ம ஏரியா சுற்றி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் பாருங்க, அவங்களுடைய தேவைக்காக அப்படியே தேடும்போது நம்ம அவங்களுடைய தேவையை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி பாருங்க, அழகான குவாலிட்டியான எஃப்எம் சேனல்ஸ்கள் நிறைய சேனல்ஸை ரிசீவ் பண்ணுற மாதிரி ஒரு அழகான ஒரு சிக்ஸ் எலமெண்ட் ஆண்டனா, ஒரு டுவெல் எலமெண்ட் ஆண்டனா, உங்களுக்கு twenty yards coaxial powered cable, ஒரு லோ நாய்ஸ் ஆம்பிளிஃபையர், அதுக்கப்புறம் பாருங்க ஒரு பவர் பூஸ்ட், இந்த செட்டப் எல்லாமே செஞ்சு சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். அதனுடைய காஸ்ட் பாருங்க, உங்களுக்கு சிக்ஸ் எலமெண்ட் செட்டப்பை வாங்கும்போது த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸும், டுவெல் எலமெண்ட் செட்டப்பை நீங்கள் வாங்கும்போது ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸும் உங்களுக்கு பட்ஜெட். இந்த பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கும்போது நினைக்கிற மாதிரி நிறைய சேனல்ஸை நீங்கள் ரிசீவ் பண்ண முடியும். அதர் ஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு ஃப்ரைட் சார்ஜ் ஆகும். ஸோ நண்பர்களே பாருங்க, இதை நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நம்ம இப்போ கொஞ்ச நாட்களாகவே நிறைய இடங்களுக்கு இந்த எஃப்எம் செட்டப் நிறைய பேர் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் பாருங்க, நிறைய பேர் வந்து more than ten channels, more than twenty channels, more than thirty channels, இந்த மாதிரி சேனல்ஸ்லாம் நிறைய பேர் ரிசீவ் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ யாரெல்லாம் அதில் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களோ அவங்களுடைய நம்பரை நான் சொல்வதற்கு, உங்களுக்கு நான் வந்து கொடுப்பதற்கு, அவங்க இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் அவங்க நம்பர் நான் கொடுப்பேன். ஏன்னா அவங்க அவங்களுக்கு சில வேலைகள் இருக்கா இருக்கும், அவங்க ஏதாவது ஒர்க் பண்ணுவாங்க, அது பண்ணுவாங்க. அதனால சில பேர் இன்ட்ரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதனால சில பேர் நம்பர் நான் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன், சில பேர் நம்பர் தர முடியாது. பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல பாருங்க, திண்டுக்கல் கொடுத்துரு கொடுத்துரு மோர் தென் டென் சேனல்ஸ். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்காங்க, அவர் வந்து ஒரு சென்ட்ரல் பிளேஸ்ல இருக்காரு, அவர் more than twenty two channels. அதுக்கப்புறம் பாருங்க, கும்பகோணம் டவுன்லேயே இருக்காரு ஒரு போலீஸ்கார், அவர் பாருங்க more than thirty two channels. So சூப்பரா இந்த இந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணி இவ்வளோ சேனல்ஸ் ரிசீவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களில் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி more than hundred kilometre, more than two hundred kilometre டிஸ்டன்ஸ்ல இருக்கிறீங்க, நம்ம கொஞ்சம் எஃப்எம் சேனல்ஸ் இருந்தால் நல்லா இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு அமர்க்களமான செட்டப் நம்ம செஞ்சு கொடுப்போம். ஸோ பாருங்க நண்பர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறோ நம்மளை அவைல் பண்ணிக்கிங்க. தினந்தோறும் நண்பர்களே நம்ம இரண்டு வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, ஸ்க்ரீன்ல பாருங்க நம்பர் தெரியும். நம்மளோட மொபைல் நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்குது. ஸோ நீங்க வாட்ஸ்அப்பில் ஐநூறு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே இமீடியட்டாக ஷேர் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் அதை பேஸ் பண்ணி ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தேவைகள், உங்களுடைய பேமெண்ட் என்ன, எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருவாங்க. ஸோ நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.